மகா பெரியவாளின் அற்புதங்கள் 59. பரம முருக பக்தரும் ஒரு நல்ல சொற்பொழிவாளரும் ஆன கி. வா. ஜெகநாதன் பெரியவாளை ஒரு முறை நேரில் பார்க்குறாரு. அப்போ பெரியவா வந்து கேட்குறாரு கீவாஜட்ட, திருப்பதி முருகன் தலமா இல்லை திருமாலின் தலமா அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. அதுக்கு கீவாஜா சொல்கிறாரு, ரெண்டுக்குமே அங்கே ஆதாரம் இருக்குது அப்படின்னு. எப்படின்னு பெரியவா கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, வடநாட்டார் பாலாஜி அப்படின்னு அந்த ஆண்டவனை அழைக்கிறாங்க. பாலனாக இருப்பவன் முருகன் தான். இன்னொன்று, வெள்ளிதோறும் திருமலையில் இன்னைக்கும் வில்வத்தால் அர்ச்சனை நடக்குது. மேலும் மலைகளுக்கெல்லாம் தலைவன் முருகன் தான், ஏன்னா அவன் தான் குறிஞ்சி நில கடவுள் அப்படின்னு கீவாஜா பதில் சொல்கிறார். சரி, இதில் உன்னோட கருத்து என்ன அப்படின்னு பெரியவா கேட்டார். அதுக்கு கீவாஜா சொல்கிறாரு, பழங்காலத்தில் அங்கே முருகன் கோவிலும் திருமால் கோவிலும் இருந்திருக்கணும். திருமால் கோவிலுக்கு சிறப்பு வர வர முருகன் கோயில் மறைஞ்சிருக்கணும். இதுதான் என்னோட கருத்து அப்படின்னு சொல்கிறார். ஆனால் பெரியவா என்ன சொன்னார் தெரியுமா? அவர் ஒரு புராணத்தில் அங்கே ரெண்டு சக்திகள் இருப்பதாக படிச்சிருக்காரு. ஒன்று கௌமாரி, இன்னொன்று வைஷ்ணவி. அதனால தான் அந்த கோவில் மதில் சுவரில் சிங்க வாகனம் இருக்குது. திருமால் ஆலயம் தான் அப்படின்னா கருட வாகனம் இருக்கும். இல்லை முருகனோட ஆலயம் அப்படின்னா மயில் வாகனம் இருக்கணும். ஆனால் சக்திக்கு வாகனமாக இருக்கக்கூடிய சிம்மம் தான் அங்கே இருக்குது. தொண்டை மண்டலத்தில் சக்தி கஷேத்திரத்தில் சிம்மம் தான் இருக்கும். ஒரு காலத்தில் திருப்பதி தமிழ்நாட்டோட தொண்டை மண்டலத்தோட தான் இருந்தது. அதுக்கப்புறம் அரசியல் காரணங்களால் மொழிவாரியாக மாநிலம் பிரிக்கப்பட்டதில் ஆந்திராவோட போய் சேர்ந்துருச்சு. ரெண்டு சக்திகளுக்கான கோவிலாக அது இருப்பதால் முருகன் கோவில் என்றும் திருமால் கோவில் என்றும் சொல்வது பொருந்துது அப்படின்னு பெரியவா சொன்னார். சரி, அங்கே இருக்கும் மடத்து சிப்பந்திட்ட பெரியவா சொல்கிறார், எனக்கு திருப்பதியில் கொடுத்த பரிவட்டம் உள்ளே இருக்கு, எடுத்துகிட்டு வா அப்படின்னு. சரின்னு அந்த சிப்பந்தியும் பரிவட்டத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அதை கீவாஜட்டை கொடுத்து இதை அளக்க சொன்னார். கீவாஜாவுக்கு வந்து ஒரே பரவசம். ஏன்னா அந்த பரிவட்டம் வந்து திருப்பதி பெருமாளுக்கு சாத்தினதுக்கப்புறம் பெரியவாளுக்கும் சாத்தப்பட்டிருக்கு. இப்படி ஒரு ரெண்டு பேரோட திருமேனியை தழுவியதை அவர் கைக்கு அது வரும்போது அவருக்கு வந்து உடம்பே சிலிர்த்துச்சு. கீவாஜா அதை அளந்து பார்க்குறாரு. சரியாக 36 முழங்கள் இருந்தது. இது போன்ற பரிவட்ட ஆடைகள்லாம் திருப்பதி தேவஸ்தானத்துக்குன்னே பிரத்யேகமாக தறி போட்டு நெய்வாங்க. இதுக்கு வந்துட்டு நெசவாழ கிராமம் ஒன்று இருக்குது. அவர்களுக்கும் காலம் காலமும் 36 முழம் தான் கணக்கு. கீவாஜாவும் சரியாக 36 முழம் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே பெரியவா வந்து, நம்ம இதுல எல்லாம் பெண்கள் வந்து 18 முழம் கட்டுறாங்க, இரண்டு பெண்கள் அப்படின்னா 36 தானேன்னு கேட்டார். அதாவது வைஷ்ணவி கௌமாரி அப்படிங்கிற கணக்கில் அந்த கருத்தும் கேள்வியும் கீவாஜாக்கு புரிஞ்சிருச்சு. அதே சமயம் திருமலை எப்படி திருமாலோட கோவிலாக பெரும் புகழை அடைஞ்சிச்சு, ஏன் அது சக்தி தலமாகவே தொடர்ந்து இருக்கலாம்ல அப்படின்னும் கீவாஜாக்கு வந்து ஒரு சந்தேகம். அதை பெரியவாட்ட கேட்குறார். உடனே பெரியவா சொல்கிறாரு, இன்னைக்கு ரெண்டு சக்திகளின் செயல்பாடுகளும் அங்கே அனுகிரகமாக மாறி வெளிப்பட்டபடி தான் இருக்குது. ஏன்னா கௌமாரி சக்திக்கு முருகனையும் வைஷ்ணவிக்கு வந்து திருமாலையும் அடிப்படையாக சொல்லுவாங்க.
முருகன் பெருமாள் இவங்க ரெண்டு பேர்ல மாமன் மருமகன் உறவு முறை இருக்குது. அந்த வகையில் மாமனே பெரியவர் அப்படிங்கிறதுனால மருமகன் மாமனுக்குள்ள அடக்கம் ஐக்கியம் ஆயிட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொன்று, காத்து ரட்சிப்பது, ஆக்கல் காத்தல் அழித்தல், அதில் காத்து ரட்சிப்பதில் திருமால் தான் முன்னாடி நிற்கிறாரு. சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத் அப்படிங்கிறது தான் வழக்கு. சித்தாந்தப்படி என்னன்னா பெருமாளே எல்லாமுமானவன், பெருமாளுக்குள்ளே எல்லாமே அடக்கம். இன்னொன்று, ஏழாவதாக உள்ள மலை மேலே தான் இந்த ஆலயம் இருக்குது. 6 சுடர்களில் மலர்ந்த ஆறுமுகன் அடங்கி விடுகிறான் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கார். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.